டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். விடுதலை சிறுத்தைகள் டிசம்பர் 6ஐ தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக ஆண்டாண்டு காலம் கடைபிடித்து வருகிறோம். எரிபடும் சேரிகளில், இடிபடும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி என்று எங்களுடைய தலைவர் கொள்கை முழக்கமிட்டார். அந்த கொள்கை முழக்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் விடுதலை சிறுத்தைகள் தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக கடைபிடித்து வீரவணக்கம் செலுத்தி வருகிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் பல்வேறு நெருக்கடிகளுக்கிடையில், பல்வேறு இன்னல்களுக்கிடையில், பல்வேறு சவால்களுக்கிடையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி ஒரு சமமான இந்தியா, சமத்துவமான இந்தியா, மதச்சார்பற்ற இந்தியா அமைய வேண்டும் என்று தன்னுடைய முழு அறிவாற்றலையும் செலுத்தி உலகமே மெச்சக்கூடிய வகையில், அனைத்து மக்களும் போற்றக்கூடிய வகையில் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினார். இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் இந்தியாவை பாதுகாத்து வருகிறது. தலித்துகள், இஸ்லாமியர்கள், பழங்குடியினர், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் போன்ற விளிம்பு மக்களை இன்றைக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரே ஆயுதம் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம்தான். ஆகவே இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்று சனாதன சக்திகளும் சாதிவாத சக்திகளும் கங்கணம் கொட்டி கொண்டு அலைகிறார்கள். அவர்கள் பாட்சா தமிழ்நாட்டில் பலிக்காது. குறிப்பாக எங்களுடைய தலைவர் வாழும் அம்பேத்கர், எழுச்சி தமிழர் இருக்கும் வரை, விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை சனாதன சக்திகள் இங்கு ஊடுருவ முடியாது. எப்படியாவது கடவுளை வைத்து சாதி மோதல்களை உருவாக்கி, மத மோதல்களை உருவாக்கி இங்கே அவர்கள் கால் ஊன்ற வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். அது விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை, எங்களுடைய தலைவர் இருக்கும் வரை ஒருபோதும் எடுபடாது, நடக்கவும் நடக்காது. எனவே இன்றைக்கு அப்படிப்பட்ட மாமனிதர், மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளிலும் இஸ்லாமிய மக்களை போற்றுகின்ற வகையில், அவர்களிடம் தோழமையை போற்றுகின்ற வகையில் எங்களுடைய தலைவர் வாழும் அம்பேத்கர், அம்பேத்கர் தலைமையில், எழுச்சி தமிழர் தியாக தலைவர் தலைமையில் இன்றைக்கு நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் சனாதனத்தை வேறறுக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் உறுதியேற்கிறோம்.